Okay sir. இப்போ நீங்க வந்து 18 வருஷமா நான் அரசியல்ல இருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய அரசியல்ல பொறுத்த வரைக்கும் என்னுடைய உச்சபட்ச கொள்கை இதுவா தான் இருக்கும் அப்படின்னா என்னவா இருக்கும் சார்?
பிஜேபின்னு சொல்லி டே ஒன்லேயே வந்து, அதாவது அன்னைக்கு தமிழகத்தில் வந்து பெரிதாக கவனிக்கப்படாத ஒரு கட்சியாக இருந்த காலகட்டத்திலே பிஜேபியோட பாலிசிஸ், குறிப்பாக வாஜ்பாய் அவர்களோட ஆளுமையை பார்த்து ஈர்க்கப்பட்டு பிஜேபியில் இணைந்தவன் நான். அதன் பிறகு இன்னைக்கு வந்து modi என்கின்ற ஒப்பற்ற தலைவன் எங்களுக்கு இருந்து கொண்டு வருகிறார்கள். ஆனால் காலகட்டத்தில் வந்து நம்ம வந்து லைஃப் is learning process மாதிரி பாலிடிக்ஸ் நிறைய உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். ஸோ உள்ள வந்து இன் டெப்த்து போகும்பொழுது தான் குறிப்பாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய காலகட்டத்தில் மக்கள் எந்த அளவுக்கு இன்னும் அவதிப்படக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருக்காங்க. குறிப்பாக இந்த துறைமுகம் என்பது வந்து என்னோட மனதுக்கு ரொம்ப நெருங்கிய ஒரு தொகுதி. ஏனென்று கேட்டால் அந்த மக்கள் எந்த அளவுக்கு வந்து திரும்ப திரும்ப திமுகவுக்கு வாக்களித்து இவ்வளவு மோசமான நிலையில இருக்காங்க. அந்த மோசமான நிலைமையில இருந்தும் கூட திரும்ப திரும்ப ஏன் திமுகவுக்கு வாக்களிக்கிறாங்க அப்படிங்கிற கேள்விகளை மனசுக்குள்ளே எழக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாக்கி இருக்கு. ஸோ அந்த மக்களை வந்து எந்த அளவுக்கு இவங்க ஏமாத்தி வச்சிருந்தாங்கன்னா, இவ்வளவுதான் வாழ்க்கை, வாழ்க்கைனா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை அவங்க மைண்ட்ல ஏற்றிட்டாங்க திமுக. இவ்வளவுதான் உங்க லைஃப், இதுவே கிரேட், இதை நாங்கள் தான் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம், வெளியெல்லாம் இப்படிதான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ அதை உடைத்து இந்த மக்களை வெளியே கொண்டு, ஏன்னா பாலிடிக்ஸ் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே சுயநலத்தை தாண்டி பொதுநலத்தில் வந்து ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். பொதுநலத்தில் ஈடுபாடு இருக்கவன் தான் ஜெயிக்க முடியும். வெறும் சுயநலத்தை உள்ளவனால வந்து லாங் ரன்ல வந்து ஜெயிக்க முடியாது. மேபி ஒரு ஷார்ட் டேர்ம் ஸ்பேனில் பாப்புலர் ஆகலாம், ஆனால் கீழே விழுந்துருவாங்க. பொதுநலத்தின் மீது அதிக அக்கறை உள்ளவர்கள் தான் அரசியல்வாதிகள். அவங்க தான் வந்து லாஸ்டிங், ரொம்ப ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஸோ அப்படி வந்து இந்த மக்கள், அதாவது நம் மக்கள், நமது மக்களுக்கு என்ன தேவை என்பதை வந்து எடுத்து கொடுக்க வேண்டும் என்கின்ற அதிகபட்ச ஆசை, அதாவது இதுதான் bjp சொல்லிக் கொடுக்குது எங்களுக்கு.